Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும், வெள்ளிக்கிழமை எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இன்றைய தின வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஐந்து கூடிய சந்திர பகவான் வந்து மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார் நண்பர்களே. இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது மகிழ்ச்சியானது வேற லெவலில் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வெவ்வேறு வகையில உங்களுக்கு சந்தோஷம் ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. நல்ல ஒரு கெத்து காட்ட முடியுங்க. இன்னைக்கு செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. நீங்கள் வீட்டிலும் சரி அலுவலக பணியிலும் சரி நீங்கள் அதிகமான மகிழ்ச்சிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாலை வீசக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் கலை நயம் மிக்க ஒரு நல்ல உணர்வுகள் உங்கள் மனசுல இன்னைக்கு உதயமாக நண்பர்களே. கலை சிந்தனைகள் எல்லாமே மேம்படும். கலை கலைத்துறை சார்ந்த கலைஞர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளுக்கு உங்களது சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. கவர்மெண்ட் சார்ந்த பணிகளில் நீங்க தாராளமாக ஈடுபடலாம். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளது. அற்புதமான ஒரு நாளுங்க, மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்தாலோசித்து எடுக்கலாம். குறிப்பாக உங்களது வீட்டு பெரியவர்களிடம் இன்றைய தினம் நீங்கள் சில முக்கியமான விஷயங்களுக்காக டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். இப்பொழுது உங்கள் நீங்கள் நினைத்தாலும் உங்கள் குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்த முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அதை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக செய்யலாம் என்பதை கலந்தாலோசித்து முடிவெடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் செல்வாக்கு உங்களுக்கு குடும்பத்திலும் இருக்கிறது. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு பணிகளை வந்து சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பெயர் கிடைக்கும், நல்ல ஒரு புகழ் கிடைக்கும். பாராட்டுகள் உங்களுக்கு குறையாத ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அலுவலக பணிகள் மிக மிக சிறப்பாக அமையும். அதை விட வீட்டிலும் உங்களுக்கு மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் ஆன்மீக பணிகளில் கூட இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. இறை வழிபாடுகளில் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க குழந்தைகள் உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை தருவாங்க. குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக உற்சாகம் பெருகும். அற்புதமான மனமகிழ்ச்சி கண்டிப்பாக காத்திருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தேவைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ள முடியும். சில நண்பர்கள் வந்து உங்களுடைய தேவைகளை பர்ஃபெக்டாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. வியாபாரத்துல சின்ன சின்ன மாற்றங்களை செய்து உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொண்டால் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நல்லா பெருசா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் உங்க வியாபாரத்தை. இன்றைய தினம் உங்களுக்கு அந்த வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு நிம்மதி தரும் நண்பர்களே, மன திருப்தி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு சில உயரதிகாரிகளுடைய ஆதரவு அல்லது நல்ல பெரிய கௌரவ போஸ்ட்ல இருக்கவங்களுடைய ஆதரவுலாம் இன்னைக்கு கிடைக்கும். செல்வாக்கான சூழல் அலுவலக பணியில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க மனசை வந்து நீங்க திடகாத்திரமா வந்து நல்ல விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத விஷயங்கள், அதாவது சந்தேகம், அந்த நம்பிக்கை குறைவான தனம், நம்பிக்கை குறைவில்லாத ஒரு ஊக்கம் இல்லாத தனம், பேராசை, ஈகோ, பொறாமை, இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை தான் நீங்க மனசை வந்து தள்ளி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது மனதை அதுல இருந்து நீங்க கண்டிப்பாக தள்ளி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இந்த தினம் பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் நண்பர்களே. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு பழைய பாக்கிகள் கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுகள் மேம்படக்கூடிய வகையில், நிதி நிலைமை மேம்படக்கூடிய வகையில் உங்களுக்கு பாக்கிகள் வசூலாக நண்பர்களே, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் இன்றைய தினம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனதை வென்று உங்க காதலர் கூட இல்லாதனால ஒரு வெற்றிடமாக நீங்கள் மனதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை கட்டாயமாக தேவைங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலரை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பில் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உணர்வுபூர்வமான சில உத்தரவாதங்களை நீங்கள் யாருக்கும் வந்து கொடுக்கக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருக்கிறது. எனவே பெரியோர்களின் ஆலோசனைகள் படி நடந்து கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீண்ட காலமாக நீங்கள் செய்து வரக்கூடிய சில பணிகள்ல சில தாமதமான இழுபறியான சூழல் அமைகிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம். சில ப்ராஜெக்ட் வந்து அலுவலக பணிகளில் கொஞ்சம் இழுவையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் எந்த சூழலாக இருந்தாலும் நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க. சூழலை கண்டு ஓட மாட்டீங்க. அப்படி ஓடினா தான் உங்களுக்கு பிரச்சனை நண்பர்களே. ஏன்னா அப்படி சூழலை கண்டு நீங்க பயந்து ஓடுனீங்கன்னா அது மோசமாக இன்னும் பின்தொடர்ந்து வரும். எனவே நீங்க தைரியமாக உங்க பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுங்க. உங்க ப்ராஜெக்ட் ஏதாவது லேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு உண்டான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் சிறப்பாக நீக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள்கள். கல்வியில முன்னேற்றம் மட்டும் இல்லாம விளையாட்டுத் துறையிலும் ஜொலிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பரிசுகள், கேடயங்கள் வாங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிப்பீங்க. ஏன்னா நல்ல ஒரு புரிதல் உங்க பணிகள் மீது ஏற்படும் நண்பர்களே. அலுப்பே இருக்காது. அந்த அளவுக்கு சிறப்பாக ஆர்வமாக உங்க பணிகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் செல்ஃபிஷா நடந்துக்குவாருங்க, கொஞ்சம் சுயநலமா நடந்துக்குவாரு. அதனால சின்ன சின்ன மன வருத்தங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் குடும்பத்துல நல்ல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை எல்லா குடும்ப உறுப்பினர்களிடமிருந்தும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். மனசுல மட்டும் நீங்க சில விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் விட்டுள்ளீங்க நண்பர்களே. ஈகோ, பொறாமை, பேராசை, இந்த சந்தேகம் இதெல்லாம் விட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான அருமையான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தை அனுபவிக்க முடியும். இந்த தினம் பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே நிறைந்த நாள்கள். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். திருமணங்கள் குறித்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தாராளமாக நடத்தலாம் நண்பர்களே. வெற்றிகரமான நாள்கள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் அடர் பச்சை நிறம் டார்க் கிரீன் கலரை பயன்படுத்தினா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும் நண்பர்களே. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உதவிகள் சில உதவிகள் வந்து சாதகமாக கொஞ்சம் இழுபறியாக கிடைத்தாலும் உங்களுக்கு உதவிகள் நிறைந்த நாளுங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். மனசுல கலை நயம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கலைஞர்களுக்கு உங்களது துறை மீது அதிகமான சிந்தனை வளம் பெருகும். கலைஞர்கள் உங்கள் பணிகளை சிறப்பாக செய்வதற்கான ஈடுபாடு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க நண்பர்களே. நல்ல உதவிகள் நிறைந்த நாள்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தனைகள் கலைத்துறை சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் உங்களது தேவைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. அதன் மூலமாக ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் குடும்ப பெரியவர்களிடம் சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது பெரியவர்கள் ஆலோசனைகள் இல்லாமல் எடுக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியை பெறுவீங்க. நண்பர்கள் எல்லாமே உங்கள் தேவைகளை அறிஞ்சுக்குவாங்க, அதை நிறைவேற்றி தருவாங்க. உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆலோசனைகள் பெரியவர்களிடம் கேட்டுக்கொண்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்மைகள் காத்திருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு என்ன ஆதாயம் வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. செல்வாக்கு அதிகரிக்கும், பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் உங்களது பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலமாக இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. ஏன்னா உங்களது பணிகளில் நீங்கள் ஆர்வமாக செய்வீங்க, அலுப்பேர் தெரியாது. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்கள் பணிகளை செய்து நீங்கள் பாராட்டுகளையும் நல்ல மதிப்பையும் சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடலாம், ஆதாயம் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.